கொல்கத்தாவில் இருக்கிற Indian Association for Cultivation of Science IACS அப்படின்ற இன்ஸ்டியூட்டில் இருக்கிற குரூப் ஆஃப் சயின்டிஸ்ட் சேர்ந்து ஒரு new target for cancer treatment இப்போது டிஸ்கவர் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ வந்து கேன்சர் ட்ரீட்மெண்ட் வந்து கீமோதெரபிக் மூலியமாக முன்ன பண்ணிட்டு இருந்தாங்க. அது எஃபெக்டிவாக இப்போ கீமோதெரப்பிலேருந்து நம்ம சரி பண்ணுறதை விட இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்க ஒரு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஹியூமன் பிரெஸ்ட் கேன்சர் செல்லை வச்சு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து நம்ம என்னென்னலாம் பண்ணால் அதுக்கு வந்து எது காம்பினேஷன் ஆஃப் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மூலியமாக நம்ம வந்து மோர் எஃபெக்டிவாக வந்து இதுக்கு ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஒரு 3 டேர்ம் பற்றி பார்க்கலாம். அந்த டேர்ம் பற்றி தான் இந்த ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறோம். என்னென்ன டேர்ம்ஸ்னா TOP1, CDK1 and TDP1. TOP1 இது வந்து டோப்போ ஐசோமரேஸ் 1. இது வந்து நம்ம உடம்புல வந்து எல்லா ஹியூமன் செல்ஸ்லையும் இருக்கும். இது என்ன பண்ணுது அப்படின்னா இது ஒரு என்சைம். அது என்ன பண்ணுதுன்னா that relieve the super coiling of DNA. DNA replication, transcription, translation, cell cycle cell டிவிஷனில் வந்து உங்களுக்கு வந்து டிஎன்ஏ ரெப்ளிகேஷன் டிரான்ஸ்கிரிப்ஷன் நடக்கும். அதுக்கு வந்து ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான என்சைம் டோப்போ ஐசோமரேஸ் 1. இந்த என்சைம் பற்றி நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா இதை பற்றி படிச்சுக்கிறது ஈஸி. அப்புறம் CDK1. இது என்ன CDK1? Cyclin dependent kinase 1. இதுவும் அப்படிதான் செல் சைக்கிள் செல் டிவிஷனில் ஒரு one of the major role பண்ணக்கூடிய என்சைம். இதுதான் செல் சைக்கிளை ரெகுலேட் பண்ணுது. சப்போஸ் இது டிஸ்ரெகுலேஷன் ஆயிருந்துச்சு அப்படின்னா it leads to cancer. கேன்சர்னா என்ன? Proliferation of uncontrolled cell division தான் கேன்சர். அப்போ வந்து இது டிஸ்ரெகுலேட் ஆயிடுச்சு அப்படின்னா செல் டிவிஷன் செல் சைக்கிள் ரொம்ப நடந்துகிட்டே இருக்கும். அது வந்து கேன்சரை வந்து உருவாயிடும். அதுக்கப்புறம் TDP1, tyrosyl DNA phosphodiesterase 1. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இது என்ன ப்ரோட்டீன், இது என்ன என்சைம் அப்படின்னா it is an important enzyme. DNA repair மெக்கானிசம்ல வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. டிஎன்ஏ ரிப்பேர் மெக்கானிசம் வந்து கேன்சர் செல்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இப்போ கீமோதெரப்பி வந்து ஏன் அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக இல்லை, சாரி கீமோதெரப்பி ஏன் அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து கேன்சர் செல்ஸ் எல்லாமே ஒரு ரெசிஸ்டன்ஸ் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதனால இப்போ நம்ம இதை பற்றி ஸ்டடி பண்ணி ஒரு கம்பைன்ட் எஃபெக்ட் ஆஃப் ட்ரக்ஸ் கொடுக்குற மூலியமா அந்த ரெசிஸ்டன்ஸ் தாண்டி நம்ம எஃபெக்டிவாக ஒரு மெடிசன் கொடுக்கலாம் அப்படின்றத டிஸ்கவர் பண்ணியிருக்காங்க. ஹியூமன் பிரெஸ்ட் கேன்சர் செல் அதை எடுத்து வந்து நம்ம சயின்டிஸ்ட்லாம் என்ன பண்றாங்க, ஸ்டடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதை வச்சு ஸ்டடி பண்ணி நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த டோப்போ ஐசோமரேஸ் 1 டார்கெட் கீமோதெரப்பி பண்றது மூலியமா அது எப்படி அது ரெஸ்பாண்ட் பண்ணுது, அந்த கீமோதெரப்பிக்கு அது எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது அந்த கேன்சர் செல், அப்புறம் என்ன மெக்கானிசம் அதை யூஸ் பண்ணி அது அதற்கு அது எஃபெக்டிவா இல்லாம போகுது, என்ன மெக்கானிசம் யூஸ் பண்றது மூலியமா அதை வந்து ரெசிஸ்டன்ஸ் கிரியேட் பண்ணுது அப்படின்றத நம்ம ஸ்டடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் ஸ்டடி பண்ண ஆரம்பிச்ச பிறகுதான் ஒரு முடிவுக்கு வராங்க. ஒரு கம்பைன் எஃபெக்ட் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ற மூலியமா இது வந்து மோர் எஃபெக்டிவ் நம்ம ஒரு மெடிசன் கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. அது என்ன combinatorial targeting of two key molecules என்னென்ன அப்படின்னா CDK1 புரோட்டீனும் TDP1 என்சைமும் இது ரெண்டும் கம்பைன் பண்ணி, அதாவது CDK1 protein inhibitor and TDP1 enzyme inhibitors, இது ரெண்டையும் சேர்த்து நம்ம தரது மூலியமா அது வந்து இது ரெண்டையும் சேர்த்து தரது மூலியமா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ப்ரெசென்ட் இப்போ நம்ம என்ன கேன்சர் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு டோபோடிக்கன், கேம்ப்டோதீசின் இதில் மாதிரி ரெண்டு ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலி இது என்ன, இதோட வேலை என்ன அப்படின்னா டோப்போ ஐசோமரேஸ் 1 போய் டார்கெட் பண்ணுது, அதை வந்து அழிக்கிறது தான் இதோட வேலை. இப்போ ஃபார் பாஸ்ட் டிகேடா ISCA சயின்டிஸ்ட்லாம் எதை வச்சு ஒரு 10 வருஷமா எதை படிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அது வந்து ஒரு என்ன மெக்கானிசம் யூஸ் பண்ணி இதை வந்து எஃபெக்டிவ் இல்லாமல் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது தான் டிஎன்ஏ ரிப்பேர் மெக்கானிசம் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிக்காங்க. டிஎன்ஏ ரிப்பேர் மெக்கானிசம்க்கு என்ன ப்ரோட்டீன் அதை யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு நம்ம ஸ்டடி பண்ணோம்னா அதை வச்சு நம்ம வந்து ஒரு அதை இன்ஹிபிட் பண்ற மூலியமா நம்ம மொத்தமாவே இதை தவிர்த்தரலாம் அப்படின்ட்டு அதை வச்சு ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதை ஸ்டடி பண்ணி அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. Target to kill those pathway, அந்த டிஎன்ஏ ரிப்பேர் மெக்கானிசம், அந்த ரிப்பேர் பண்ற பாத்வேவை நம்ம கில் பண்ணிட்டோம் அப்படின்னா மொத்தமா இதை வந்து அழிச்சிடலாம் அப்படின்ட்டு முடிவிட்டாங்க. இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ், என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி இதை ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது தான் நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான் TOP1 enzyme வந்து நம்ம உடம்புல வந்து மோஸ்ட்லி எல்லா செல்லையுமே இருக்கும். Drugs that target TOP isomerase 1 disrupt its activity leading to death of many cells including cancer cells. ஆனால் அந்த கேன்சர் செல்க்கு என்ன ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்னா அது வந்து திருப்பி வந்து ரிப்பேர் பண்ற பாத்வே மெக்கானிசம் இருக்கு. அதுக்கு என்ன என்சைம் அது என்ன யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னா TDP1. இங்கே தான் அந்த TDP1 term use ஆகுது. அதாவது ஒன்னோட TDP1 என்சைமை யூஸ் பண்ணி அது என்ன பண்ணிக்கிறதுனா ரிப்பேர் மெக்கானிசம் யூஸ் பண்ணிக்கிறது. இப்போ நம்ம அதை டார்கெட் பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவெடுக்கிறாங்க. அப்புறம் தான் ஃபர்தராக ஸ்டடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. The specific change TDP1, அந்த TDP1 ஒரு ஸ்பெசிஃபிக் ஒரு சேஞ்ச் நம்ம கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அந்த TDP1 வந்து செல் சைக்கிள் செல் டிவிஷன் இன்வால்வ் ஆகாம குரோமோசோம்ஸ் வந்து வெளில வந்துடுது. அதாவது ஒரு பாஸ்போரைலேஷன் நம்ம தரது மூலியமா பாஸ்போரைலேஷன் பண்றது மூலியமா இந்த TDP1 வந்து செல் சைக்கிள் செல் டிவிஷன் வந்து வெளில வந்துடுது, குரோமோசோம்ஸ் வந்து வெளில வந்துடுது கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ வந்து TDP1 inhibitors நம்ம ஏன் கொடுக்கல, அதுக்கு பதிலாக நம்ம TDP1 enzyme ஏன் இப்போ கொடுக்குறோம் அப்படின்றதுக்கு ரீசன் இதுதான். அதுக்கப்புறம் டார்கெட்டிங் CDK1 protein. CDK1 ப்ரோட்டீன்னா என்ன அப்படின்னு பார்க்குறா அப்படின்ட்டு ஃபர்தர் ரிசர்ச் பண்றப்ப தான் CDK1 ப்ரோட்டீன்னா என்ன அப்படின்னு படிக்க வராங்க. அது படிக்கும் போது தெரியுது CDK1 தான் டைரக்டா ரெகுலேட் பண்ணுது. TDP1 அந்த என்சைம்ஸ் தான் என்ன பண்ணுச்சு, செல் டிவிஷன் செல் அந்த ரிப்பேர் மெக்கானிசம்ஸ்ல ஒரு முக்கிய பங்கு இருந்துச்சா. இப்போ அதை டைரக்டா ரெகுலேட் பண்றது தான் CDK1. அப்புறம் தான் வந்து இப்போ வந்து CDK1 இன்ஹிபிட்டர்ஸையும் TOP1 enzyme inhibitor, TOP1 இன்ஹிபிட்டர்ஸையும் நம்ம ரெண்டையும் கம்பைன் பண்ணி கொடுக்குற மூலியமா எஃபெக்டிவாக இருக்கும்ட்டு முடிவுக்கு வராங்க. அப்புறம் தான் இப்போ வந்து combining CDK1 inhibitors with TOP1 inhibitors can prove lethal to cancer cells. இப்போ TOP1 inhibitors நம்ம அந்த காம்பினேஷன் ஆஃப் மெடிசனில் இப்போ TOP1 இன்ஹிபிட்டரும் இருக்குது, CDK1 இன்ஹிபிட்டரும் இருக்குது. TOP1 inhibitor என்ன பண்ணுது அப்படின்னா டிஎன்ஏ டேமேஜை காஸ் பண்ணுது. CDK1 inhibitor என்ன பண்ணுது அப்படின்னா ரிப்பேர் ஆஃப் டேமேஜ், அந்த டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை ரிப்பேர் பண்ணதுல அந்த மெக்கானிசமாக ப்ரிவென்ட் பண்ணுது. அப்போ இது ரெண்டும் சேர்ந்து ஒரே மருந்தை நம்ம கொடுக்குற போது ரொம்ப எஃபெக்டிவாக நம்ம ட்ரீட் பண்ணலாம். சின்ஸ் ரேட் ஆஃப் நமக்கு தெரியும் கேன்சர் செல்ஸ் வந்து பயங்கர ஸ்பீடாக ப்ரொலிஃபரேட் ஆகிறதுனால இந்த ட்ரக்ஸை நம்ம கம்பைன் பண்ணி நம்ம உள்ளே கொடுக்குறப்போ அதை வந்து ஈஸியாக அப்டேக் பண்ணிக்கும் அப்படின்ட்டு சயின்டிஸ்ட் வந்து முடிவுக்கு வந்திருக்காங்க. இப்போதைக்கு என்ன ரிசர்ச் வந்து மவுஸ் மெத்தட்ஸில் ஒரு இன்விவோல ஒரு கேன்சர் செல் உருவாக்கி படிச்சிட்டு இருக்காங்க. இது வேகமாக ஹியூமனுக்கு வந்து கொண்டு வர்றதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்கு. அவ்வளோதான். இதுதான் வந்து new target for cancer treatment.